அவதாரம் எட்டாக அருள் புரியும் சுவாமி அகிலாண்ட நாயகனே ஐயப்ப சுவாமி. பூரணையும் புஷ்கலையும் இருபுறத்து தேவி பூரணமம் பௌர்ணமி போல் பொலிகின்ற சுவாமி. பூரணையும் புஷ்கலையும் இருபுறத்து தேவி பூரணமம் பௌர்ணமி போல் பொலிகின்ற சுவாமி. பகவதியின் பால் பருகி பால் கிண்ணம் கொண்டு மகிழ்கின்ற சாஸ்தாவால் மகப்பேறு உண்டு. பகவதியின் பால் பருகி பால் கிண்ணம் கொண்டு மகிழ்கின்ற சாஸ்தாவால் மகப்பேறு உண்டு. சூலமும் பாசமும் நாற்கரம் தாங்கி காலனை அழிப்பானே கரியமலை மூர்த்தி. சக்தியின் நெஞ்சகம் சன்னதியாக்கி சௌக்கியம் தருவாரே சங்கடம் போக்கி. வில்லம்பு கை கொண்ட வேடனே சாஸ்தா வீர விளையாட்டிலே வெல்லுகிற சாஸ்தா, வினையாவும் தீர்க்கின்ற வீரனே சாஸ்தா, வித்தகம் தத்துவம் மொத்தமும் சாஸ்தா. மனையறம் ஓங்க மங்களம் பெருக, மனைவியும் மகனுமாய் மன்னவன் பொலிய. விண்ணகத்தே வரும் வியப்பினில் ஆழ வித்தக கலை பல கற்பித்து அருள. தூயனாய் வெண்மையில் துலங்கிடும் குருவே, ஆயனர் கலைகளின் ஆசானும் நீயே. மண்டலம் போற்றிடும் மணிகண்ட தேவா, கலியுகம் மாற்றிடும் கண்கண்ட நாதா, காரகம் மேவிய கடவுளே போற்றி, பாரகம் பாயசம் படைத்தோமே போற்றி, ஒரு முடி இருமுடி தாங்கினோம் போற்றி, திருப்படிகள் ஏறியே நாடினோம் போற்றி.
ஆதிநாதன் பதங்கள் அன்புடனே போற்றி. ஆரியனே ஆண்டவனே அனுதினமும் போற்றி. தர்மசாஸ்தாவே சரணம் சரணம். தர்மசாஸ்தாவே சரணம் சரணம். தர்மசாஸ்தாவே சரணம் சரணம். தர்மசாஸ்தாவே சரணம்.
தேவி நாராயணி நமோஸ்துதே. பூதநாதாய வித்மகே பகவத்ராய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். நமஸ்தே பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரிபுராய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய மகாதேவாய நமோ நமः. ஓம் ஸ்ரீ மகாசாஸ்திரே நமக. ஓம் லோககர்த்ரே நமக. ஓம் அவ்யயாய நமக. ஓம் குணாதீதாய நமக. ஓம் காலாய நமக. ஓம் கலவிகரணாய நமக. ஓம் பலப்பிரவதமனே நமக. ஓம் ஜேஷ்டாய நமக. ஓம் ருத்ராய நமக. ஓம் யஜுர்வேதாய நமக. ஓம் அதர்வணவேதாய நமக. சாமவேதாய நமக. ஓம் ரிக்வேதாய நமக. புஷ்பவே நமக. ஓம் பினாகினிய நமக. ஓம் குசுமாசனாய நமக. நானாவித பரிமள பத்திரமந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் யோவான் வேத புஷ்பவான் புஷ்பவான் பசுமான் பவதி சந்திரமவாவாம் புஷ்பவான் புஷ்பவான் பசுமான் பவதி ஏவம் வேத யோ வாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. நாகவல்லிகலயுதம் கர்ப்பூரசூர்ணம் தாம்பூலம் பிரதீகதம் கதலீபலம் நிவேதயம் கர்ப்பூரநீராஞ்சனம் ஆனந்த தீபம் தர்சயாமி.
கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. ஆரியங்காவல் ஐயாவே சரணமையப்பா. மஞ்சமாதா தேவியே சரணமையப்பா. ஒன்றாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஒன்றாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. நான்காம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. நான்காம்
திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஐந்தாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஆறாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
11ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
11ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
12ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
13ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
13ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
14ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
14ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
15ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
16ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
17ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
17ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
18ஆம் திருப்படி சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
படி 18ஆம் படியோனே, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்கும் பொன்னம்பலமேட்டில் இருக்கும் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் ஐயன் ஐயப்ப சுவாமியே
காத்து ரட்சிக்கும் பொன்னம்பலமேட்டில் வீற்றிருக்கும் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் சரணமையப்பா.
மங்களம் மங்களம். ஸ்ரீ ஐஸ்வர்ய ஐயப்ப திருவடிக்கு சுபமங்கலம்.